அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இயல் ஐந்து கணினி உலகம் பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறேன். இப்போ விடுபட்ட இடத்தில் ஒரு எழுத்தை கொண்டு நிரப்புவேன் அப்படின்னு ஃபஸ்ட் எழுத்தனை கொடுத்துருக்காங்க. அதில் ந அப்படின்ற எழுத்தை போட்டோம்னா புலனம், மின்னஞ்சல் அப்படிங்கிறது இரண்டுக்குமே சரியாக வரும் ஃபஸ்ட் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது இருக்கு ரி, படவரி, தொலைவரி. மூணாவது செயலி, விரலி. நாலு வந்து சுட்டி, சுட்டுரை. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது வந்து எழுத்துக்களை கண்டுபிடித்து சொற்களை உருவாக்குவேன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மாடல் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி போடணும். வில்லில் இருக்கும் கல்லில் இருக்காதுன்னா வி, ரம்பத்தில் இருக்கும் கம்பத்தில் இருக்காது அப்படின்னா ர. சரிங்களா? வழியில் இருக்கும் வழியில் இருக்காதுன்னா லி. இந்த லீ தான் வழியில் இருக்குது, இந்த லீ வ இந்த வழியில் இருக்காது. இதில் இருக்கிறது இல்லாதுன்னா அப்போ இந்த லீ தான். அப்போ இது என்னது விரலி அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, வண்ணத்தில் இருக்கும் கிண்ணத்தில் இருக்காதுன்னா வா இருக்குது, இதில் இருக்கும் இதில் இருக்காது அப்படின்னா ரூ, இதில் இருக்கும் இதில் இருக்காது அப்படின்னா என்னது டி, அப்போ வருடி. அடுத்து வந்து கா இதில் கொடுத்துருக்காங்க, அது எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி வட்டமிட சொல்கிறாங்க. காட்சி திரை. சரிங்களா? காட்சி திரைன்னா அது இங்கே இருக்குது பாருங்க, தான் காட்சி திரைன்றது. விசைப்பலகை, விசைப்பலகைனா டைப்ரைட்டர் பாருங்க, இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து சுட்டி, இந்த பாருங்க இந்த இடத்துல இருக்குது பாருங்க, அதான் சுட்டின்றது. அடுத்து அச்சு பொறி, பிரிண்டர் இங்கே இருக்குது பாருங்க. அடுத்து மைய செயற்பாட்டு பகுதிங்கிறது சென்ட்ரல் ப்ராசஸிங்னு சொல்லும் இல்லையா? சரி, இதை பார்த்து நோட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து இந்த பாராவை வாசித்து பார்க்கணும். வாசித்து பார்த்துட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு பதில் எழுதணும். சரிங்களா? தாத்தா யாழனுக்கும் மாறனுக்கும் கொடுத்த பொருள் என்னவாக இருக்கும்னா கைபேசியாக இருக்கும். தாத்தா தவறை சுட்டி காட்டியதால் எப்படி தவறை உணர்ந்தான்? தாத்தா வந்து இது இப்படி பண்ணுறது தப்புன்னு தவ தவறை சுட்டி காட்டியதால் தவறை உணர்ந்தான் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். எதிர்ச்சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. உள்ளீடு அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வெளியீடு. பதிவேற்று பதிவிறக்கம் அப்படின்னா பதிவேற்றம் அப்படின்னு வரும். குறியீடுடன் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னா மின்னஞ்சல், புலனம், முகநூல், சுட்டுரை மற்றும் செயல் செயலி உருவாக்கம் ஆகியதான் அங்கே குறியீடுகளுடன் கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். அடுத்து வந்து பாடநூல் இடம்பெற்று சென்னையில் உள்ள சுற்றுலாத்தலங்கள் மெரினா கடற்கரை, விமான நிலையம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஆகியதான் கொடுத்துருக்காங்க. இணையம் பற்றி கூறப்பட்ட செய்தி செய்தி எடுத்து எழுதுங்கன்னா கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்புக்கு பேர் தான் இணையம் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்ததா பாருங்கள், படத்திற்குரிய சொல்லை டிக் செய்யணும். கரை, இந்த கரை வந்து இது இது வந்து கடற்கரை அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். சரிங்களா? இது வந்து பள்ளி, பள்ளிக்கூடம். இது வந்து பள்ளி வந்து செவுத்துல ஊறுற பள்ளி. இது வெள்ளம்னா இந்த வெள்ளம், இந்த வெள்ளம்னா தண்ணீர் வருது இல்லைங்களா, அந்த வெள்ளம். இது நீளம்னா இது, இந்த நீளம்னா செவ்வகத்துக்கு நீளம் அகலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நீளமாக இருக்கும், நீளமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நீளம். இது வந்து நீளம் தான் இந்த கலர். அடுத்து சரியான சொல்லை எழுதி முன் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், தேன் எடுக்க எங்கே போகணும்? மலைக்கு போகணும். இந்த மழைக்கு வந்து மழை பெய்யுது அப்படின்னு அர்த்தம். இது மரப்பலை இணைத்து இணைத்து வீடு செய்ய வேண்டும். அதுக்கு எனக்கு என்ன வேணும்? ஆணி. இதுதான் இந்த ஆணி. இது வந்து ஆணி மாதம்னு அர்த்தம். நிலத்தில் பயிர் செய்ய வேண்டும், அதற்கு நான் என்ன செய்யணும்? உழவு செய்யணும். இந்த உழவுனா உழவு பார்த்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் பார்க்குறது அந்த உழவு. நான் தண்ணீர் எடுத்து வர வேண்டும், நான் செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய இடம் எதுனா ஏரி. இந்த ஏரி தான். இது வந்து மேலே ஏறுறது அப்படின்ற மாதிரி மீனிங் வரும் அந்த ஏரிக்கு. அடுத்தா பாருங்க, தாவரங்களிலிருந்து கிடைப்பது காய்கறி, விறகு எரித்தால் கிடைப்பது மரக்கறி, இந்த கறி. உடலின் ஒரு உறுப்பு தலை, ஆடு தின்பது தழை. காதால் கேட்பது ஒளி சத்தம், கண்ணால் பார்ப்பது ஒளி வெளிச்சம். அடுத்து பொருளின் பாதி அறை, வீட்டில் இருப்பது அறை, ரூம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அறை. மீன் பிடிக்க உதவுவது வலை, எலி இருப்பிடம் வலை. அதே மாதிரி இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அந்த பத்தியில் இதே மாதிரி ஃபில் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், ஜெர்சி செம்பகனூரில் வசிக்கிறாள், ஒரு அழகான மலை கிராமம். இது வந்து இந்த மலை வரும். அந்த ஊரில் ஆனி மாதத்தில் திருவிழா நடைபெறும். ரெண்டு சுழினி தான் வரும். வீட்டுச் சுவரின் ஆணியில் மூணு சுழி வரும். மாட்டியிருந்த நாள்காட்டியின் நாளினை வட்டமிட்டு குறித்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நாள்காட்டி தலை கிழிக்கும் போது அந்த நாள் எப்போது ஒரு எண்ணிக்கொண்டே இருந்தாள். ஜெர்சி அந்த நாளுக்கு முந்தைய நாள் ஐ அடுத்த நாள் திருவிழா மகிழ்ச்சி துள்ளி குத்தால். ஜெர்சி பொங்கலுக்காக வெல்லம், அரிசி, புதுப்பானை ஆகியவற்றை எடுத்து வைத்திருந்தால். ஆனால் அன்றிரவு பலத்த மழை மழை பொழிந்து வீட்டின் வாசலில் கட்டியிருந்த காளை மாடுகள் மா மா என்று கத்தின. அவற்றை பிடித்து கொட்டையில் கட்டினார்கள் அவரது அப்பா. விடிய விடிய பெய்த மழை விடியற் காலையில் தான் நின்றது. இருப்பினும் வெள்ளம் வடிய சற்று நேரமானது. ஆனாலும் அவ்வூர் மக்களுடன் திருவிழாவை கொண்டாடினாள் ஜெர்சி. அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன் கொடுத்துருக்காங்க. பிரித்து படிக்கிறது எப்படின்னு படிக்கிறது கொடுத்துருக்காங்க. குதிரைனா குதிரை, வைகாசினா வை கா சி வைகாசி. இப்போ பாருங்க, குடை மிளகாய் பாருங்க, குடை மிளகாய், குடை மிளகாய். வாழைத்தார்னா வாழை தார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரித்து பிரித்து படிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பத்தியில் ஒரு ஆட்டம் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து உயிரற்றவை, தாவரங்களிலிருந்து கிடைப்பவை அப்படின்னு சொல்லி பார்த்து எழுதி சொல்கிறாங்க. சரிங்களா? உயிரற்றவைலாம் நிறைய இருக்குது, அதில் நம்ம ஒரு சிலது எழுதியிருக்கிறோம். அதே மாதிரி தாவரங்களிலிருந்து கிடைப்பவை எல்லாமே எழுதியாச்சு. ஒன்று விடுபட்டு தான் நீங்கள் அதை எழுதி கொள்ளலாம். உங்களுக்கு இடம் இருந்தால் அதையும் எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக படிப்பேன் மகிழ்வேன்ல பை, மஞ்சள் பை, பையை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓசையை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து மெத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வெண்டைக்காயை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அட அழகிய கனவுன்னு ஒரு சிறு கவிதையை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை படித்து என்னுடைய அர்த்தத்தை புரிந்து மகிழ்ச்சி அடையிறதான் ம மகிழ்வின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நானே செய்வேன்ல படங்களுக்கு பொருத்தமான பதிலி பெயர்கள். இது அவர்கள், இது வந்து அது. சரிங்களா? உள்ளீட்டு கருவி எது அப்படின்னா விசைப்பலகை தான் உள்ளீட்டு கருவி. விடுபட்ட இடத்திற்குரிய சொல்லை தேர்ந்தெடுக்க. அவை சரிந்து விழுந்தன. புத்தகங்கள் என்ன சொல்லுவோம்? அவைன்னு சொல்லுவோம். கணினியில் தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல். அடுத்து விடுபட்ட இடங்களை சரியான சொற்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. இரவில் மழை பெய்தது. இது வந்து மலை, மண் மழை சொல்கிறோம் இல்லைங்களா? பழனி மலை, இமயமலை சொல்கிறோம்னா அந்த மலை. அணில் மரத்தில் மேலே ஏறியது. பூவில் வண்டு அமர்ந்தது. உயரமான இடத்தில் ஏற உதவுவது ஏணி. அடுத்து வந்து பிரதி எடுத்தல். பிரதி எடுக்க பயன்படுத்திய கருவினா பிரிண்ட் எடுக்கிறது. அதுக்கு வந்து என்ன சொல்ல, பிரிண்டர் தான் வரும். அதற்கடுத்து பத்தியை படித்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. பத்தியை படித்து பார்த்துட்டு நல்லா படிச்சுட்டு வந்தோம்னா அடுத்து வந்து எது எதுக்கு தாத்தா பணம் செலுத்தியதை வங்கி ஊழியர் எந்த சாதனத்தில் பதிவு செய்தார்னா கணினியில். மருந்து கடைக்கார் எந்த கருவியை கொண்டு கணினியில் பதிவிட்டார்னா விசைப்பலகை, உள்ளீட்டு கருவியெல்லாம் பயன்படுத்துகிறாரு. பாட்டி மருந்து வாங்கி வர சொல்லி தாத்தாவிற்கு எதன் மூலம் தகவல் அனுப்பினார்னா புலனம். புலனம் தெரியும் நம்மளுக்கு வாட்ஸ்அப். அடுத்து வந்து கோபி சென்ற இடங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போகிறான் இவன். எனக்கு வங்கி, உணவகம், மருந்து கடை. கணினி எவ்வாறெல்லாம் பயன்படுதுன்னா தரவை கணினியில் பதிய, அதான் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டரில் படிவத்தை ஏற்றுனாங்க இல்லைங்களா, அது செய்தி அனுப்ப, சரிங்களா, வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புகிறாங்க இல்லைங்களா, அது பட்டியல் தயாரிக்க. அடுத்து வந்து பொருள் வாங்குறாங்க மருந்து கடையில், அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, பில் போடுறாங்க. அடுத்து மின்னஞ்சல் அனுப்ப, இதுக்கெல்லாம் வந்து பயன்படுவதை பார்த்தான். அடுத்த பார்த்தீங்கன்னா புஜ்ஜியின் நண்பன் யார் கண்டுபிடித்து சொல்லுங்களேன் அப்படின்னா யார்? புஜ்ஜியின் நண்பன் வந்து குரங்கு. புஜ்ஜி நண்பன் வந்து குரங்கு. அதில் கொடுத்துருக்காங்க, என் பெயர் புஜ்ஜி, நண்பனின் பெயர் டூலு, அவனுக்கு வால் உண்டு, உயரம் சற்று குறைந்தவன், பழங்கள் விரும்பி உண்பான், மரத்திற்கு மரம் தாவுவான். அப்போ யார்? குரங்கு தான். அடுத்து பரிசு பொருட்கள் தர புஜ்ஜிக்கு உதவலாமா? என்னென்ன பரிசு பொருட்கள் இருக்குது? பந்து, பொம்மைகள், பலூனு, கேமரா, பூமி உருண்டை, இதெல்லாம் வந்து பரிசு பொருட்கள். அடுத்து வந்து டூலுவுக்கு நீ வழங்கும் பரிசு பொருளை வரைந்து வண்ணம் தீட்டலாம்னு ஒரு சின்ன கார் வரைஞ்சி நீங்கள் இதுக்கு கலர் அடிங்க. சிம்பிளாக ஒரு கார் வரைஞ்சி இதுக்கு வந்து கலர் அடிங்க. அடுத்து டூலுவுக்கு ஒரு வாழ்த்து அட்டை உருவாக்கலாமா? வாழ்த்து அட்டை உருவாக்கலாமா? வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி போடுறோம். ஒரு நாலு பூக்கள் வரைகிறோம், ரெண்டு பலூன் வரைகிறோம், இந்த இந்த பக்கம் ரெண்டு பலூன் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சிறிய படத்தை வரைஞ்சி வாழ்த்து அட்டை மாதிரி உருவாக்குவோம். வாழ்த்து அட்டையை உருவாக்குவோம். இப்போ இதோட இந்த வீடியோ முடியுது. மீதி அடுத்தடுத்த படங்களுக்கான விடைகள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.